வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாழை மரங்களுக்கு நோய் தாக்குதல், அதாவது வில்ட்டுங்கக்கூடிய நோய் தாக்குதல் ஏற்பட்டால் அதை எப்படி செயற்கை மருந்து இல்லாமல் நம்மளே இயற்கை முறையில் க்யூர் பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த வில்ட்டு ஏற்பட்ட மரத்தை பார்த்தீங்கன்னா பட்டைகள்லாம் அப்படியே பொளந்து வந்திருக்குங்க. ஒரு ஆரோக்கியமான மரத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மட்டைகள் பொளந்து வந்திருக்காது. ஆனால் வில்ட்டு விழுந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டைகள்லாம் பொளந்து வந்திருக்கும். இது போக இதுக்கு இன்னும் சில அறிகுறிகள் இருக்குது. இந்த பச்சை இலைகள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை இலை இன்னும் 2-3 தொங்கிட்டு இருந்தது, நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். ஆனால் ஒரு ஆரோக்கியமான மரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பட்டைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சு வந்திருக்காது. புதுசாக வர்றது வேற, வெடிச்சு வர்றது வேற. வெடிச்சு வராமல் இருக்கும். மரத்தை சுற்றியும் பார்த்தாலும் நல்லா இருக்கக்கூடிய மரத்தில் இந்த மட்டைகள் வெடிச்சு வந்திருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலைகள் எல்லாமே பச்சை இலைகள் அவ்வளோ சீக்கிரம் தொங்கி வந்திருக்காது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வில்ட்டு விழுந்ததோ இல்லை சத்து பற்றாக்குறை இருக்கக்கூடிய மரத்தை பார்த்தீங்கன்னா பட்டைகள் வெடிச்சும் வந்திருக்கும். கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலைகள், பச்சை இலைகள் எல்லாமே அப்படியே தொங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடியது ஒரு அறிகுறி. அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச மாதிரி வந்துடும். இதுக்கு பேர் தான் அடுக்கு மட்டை விழுகிறது. அதுவே ஒரு ஆரோக்கியமான மரத்தை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்குதல் இல்லாமல் சத்து பற்றாக்குறை இல்லாமல் இருக்கக்கூடிய மரத்துல ஒரு அரை அடி கேப்ல புது புது இலைகள் வந்திருக்கும். ஆனா இந்த வில்ட்டு விழுகக்கூடிய மரத்துல பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, அப்படியே மேல மேல அடுக்கி வச்ச மாதிரி இலைகள் வந்துடும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வில்ட்டு, இந்த மாதிரி நோய் தாக்குதல் ஏதாவது ஏற்பட்டிருக்கும், இல்லைன்னா சத்து பற்றாக்குறையா இருக்கும். இதை எப்படி சரி செய்யறதுங்கிறதா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி வில்ட்டு விழுந்த மரங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ண உடனே, அதாவது பார்த்த உடனே என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் சுத்தி இருக்கக்கூடிய காய்ந்த மட்டைகள், அப்புறம் இந்த பச்சை மட்டைகள் தொங்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணி விட்டுறணுங்க. ரிமூவ் பண்ணி விட்டது எதுக்காகன்னா, நம்ம திருப்பி இதை வந்து இன்னொரு ப்ராசஸ் இருக்கு, கட்டு போடுறது. நம்ம மாவு கட்டு போடுற மாதிரி இந்த மரத்தை சுத்தி இப்போ கட்டு போடுவோம். அதனாலதான் இந்த சுத்தி இருக்கக்கூடிய தேவையில்லாத மட்டைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்ந்த சருகுகளோ இல்லை பச்சை மட்டைகள் தொங்கிட்டு இருக்கிறதோ எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுருவோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுத்தி இருக்கக்கூடிய அல்லக்கண்ணுகள், இந்த அல்லக்கண்ணுகள் அப்படிங்கக்கூடியது என்னன்னா, மரத்தை ஒரு தாய் மரத்தை சுத்தி ஒரு 5-6 வந்து பக்கக்கண்ணுகள் வந்திருக்கும். பக்கக்கண்ணுன்னு சொல்லுவாங்க, அல்லக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல ஒரு 15 நாளுக்கு 20 நாளுக்கு ஒருக்கா நம்ம இதை ரிமூவ் பண்ணாதான் வரக்கூடிய தாரோ பழமோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திரண்டு வரும். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டு போக்கா வரும், நமக்கு வெயிட் கிடைக்கும். அதனால இந்த சுத்தி இருக்கக்கூடிய அல்லக்கண்ணுகள், இந்த பக்க கண்ணுகளானது ப்ராப்பரா ஒரு 15 நாளுக்கு 10 நாளுக்கு ஒருக்கா நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடியோட தோண்டி எடுக்க தேவையில்லை, மேலாப்புல வரக்கூடியதை அந்த குருத்தை அறுத்தறுத்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம அந்த அறுத்து போட்ட சருகு இருக்கு பார்த்தீங்களா, வாழை மட்டை சருகு, அந்த சருகையே எடுத்து நமக்கு கையோ காலோ உடஞ்சதுன்னா நம்ம எப்படி கட்டு போடுறோம், மாவு கட்டெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, இல்லைன்னா இந்த எண்ணெய் கட்டெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அடி கேப்பு விட்டு விட்டு இந்த சருகை வச்சு நம்ம நல்லா டைட்டாக அந்த மரத்தை சுற்றி கட்டு போட்டு விட்டுறணும். இந்த இப்போ நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டுகள் போட்டு விட்டுறணும். இந்த மாதிரி கட்டுகள் வந்து மேலே இருந்து எங்கே கடைசி வெடுப்பு இருக்கோ மேலே அதில் ஆரம்பித்து கீழே எண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக வச்சு அரை அடி கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கட்டோ 6 கட்டோ ஃபஸ்ட்டு போட்டு விட்டுறணுங்க. போட்டு விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டுறப்போ தண்ணி கட்டி ஒரு நாள் 2 நாள் இருந்து அந்த ஈரப்பதத்தில் நம்ம சுண்ணாம்பு கிழிஞ்சி சுண்ணாம்பை வாங்கி முன்னாடி நாள் நைட்டே பொடிச்சு வச்சிருக்கணும். இந்த கிழிஞ்சி சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கிழிஞ்சல் இருக்கும் பார்த்தீங்களா ஆத்தோரமா, அந்த மாதிரியே இருக்கும். அதை அப்படியே போடக்கூடாது. அதை முன்னாடி நாள் நைட்டே வாங்கி அது மேலே தண்ணியை தெளிச்சு விட்டு ஒரு சணல் சாக்கு, சணல் பையோ சணல் சாக்கோ போட்டு மூடி வச்சோம்னா அது பவுட்ரு மாதிரி பவுட்ரு ஸ்டேஜுக்கு வந்துடும். அதை அப்பயே வந்து பொடிச்சுட்டு போட்டால் என்ன ஆகும்னா அதோடைய காரத்தன்மையினால கையில் வந்து கொப்பளங்கள் வந்துடும். அதனால முன்னாடி நாள் நைட்டே நம்ம வாங்கி அந்த மேலே தண்ணியை தெளிச்சு விட்டு ஒரு சணல் சாக்கோ இல்லை சணல் பையோ போட்டு மூடிட்டோம்னா நல்லா அந்த ஆவியெல்லாம் போய் நல்லா பவுடர் ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த கிழிஞ்சல், அந்த கிழிஞ்சி பவுடரை எடுத்துட்டு வந்து அந்த தண்ணி பதம் கட்டின ஈரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை சுற்றி தூவி விட்டுருங்க நல்லா. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுன்னா ஒரு 5 கிராம் அளவுக்கு மட்டும் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு விட்டுறலாம். இந்த கிழிஞ்சலோ ப்ளீச்சிங் பவுடரோ போட்டால், மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர் புழுக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக தாங்க இருக்கு. ஆனால் என்னன்னா அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இந்த கிருமி, இந்த வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களுக்கோ வேற மண்ணிலேயே தங்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த கிளிஞ்சல் கூட ஒரு 5 கிராம் அளவுக்கு ப்ளீச்சிங் பவுடர் மட்டும் கலந்து ஒரு ஒரு மரத்துக்கிட்டையும் தூவி விட்டுறணும். அப்படி தூவி விடுறப்போ இந்த காரத்தன்மையினால அதில் இருக்கக்கூடிய இந்த கெட்ட வைரஸ் பாக்டீரியாலாம் செத்து போகும். கூடவே நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களும் சாகத்தான் செய்யும். அதுக சாகக்கூடாதுன்னு பார்த்தா இருக்கக்கூடிய எல்லா மரத்துக்கும் பரவுச்சுன்னா மிகப்பெரிய இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதனாலதான் இந்த கிளிஞ்சி சுண்ணாம்பை வந்து பார்த்தீங்கன்னா நாம பரப்பி விட்டுறோம். அதுக்கு அடுத்தபடியா அடுத்த தண்ணி கட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூவி விட்டுருங்க. அப்படியே தண்ணியை கட்டிட்டு அந்த தண்ணி மேலேயே போட்டு விட்டுட்டீங்கன்னா ஈரப்பதத்திலேயே அதனுடைய கசப்பு தன்மையும் இறங்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கிருமிகள் ஏதாவது தப்பிச்சிருந்துச்சுன்னா கூட அந்த கசப்பு தன்மைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த வேப்ப புண்ணாக்கும் நம்ம போடுறோம். இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு அரை அடி கேப்லயோ இல்லை ஒரு அடி கேப்லயோ அந்த வாழை சருகு மட்டை காஞ்ச சருகை வச்சு நாம் இந்த மாதிரி கட்டுகள் மேலே எங்க வெடிப்பு கடைசியா இருக்கோ அங்கிருந்து கீழே எண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுறணும். இதை வந்து கயிறு வச்சு கூட கட்டலாமேன்னு சில பேர்த்துக்கு சந்தேகங்கள் வரலாம். கயிறு வச்சு கட்டுறப்போ நாளைக்கு மரம் விரியிறப்போ கயிறு இறுக்கி பிடிச்சி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மரத்தை வந்து வளர விடாமல் தடுக்கும். அதுவே இந்த மாதிரி சருகுகள் போட்டு கட்டுறப்ப என்ன ஆகும்னா இது க்யூர் ஆயிட்டு இந்த வெடிச்ச மட்டைகள்லாம் புதுசாக வரக்கூடிய ஸ்டேஜில் எல்லாம் ஒட்டி தான் வரும். அப்போ இந்த மரம் விரிவடையறதுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இந்த சருகுகள் இருக்கு பார்த்தீங்களா, அது தானாக பிஞ்சு போயிடும். இதுவே கயிறை போட்டு கட்டினோம்னா இந்த மாதிரி சருகுகள் வந்து பிஞ்சு போகும். ஆனால் கயிறு வந்து பிஞ்சு போகாமல் அதனுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் அந்த சருகுகள் போட்டே கட்டலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக நம்ம எந்த ஒரு செலவும் பண்ண போகிறது கிடையாது. கீழே இருக்கக்கூடிய சருகுகள் எடுத்து தான் கட்ட போகிறோம். இந்த முறையில் பண்ணால் இந்த வில்ட்டு விழுந்ததை நம்ம செயற்கை மருந்துகள் எதுவுமே இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி நான் ஏத்த அப்படின்னு சொல்லக்கூடிய கதலின்னு சொல்லுவாங்க, ஏத்த ஏலக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய மரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி வில்ட்டு விழுந்தா வேற ஒரு மரத்தை காட்டுறேன். அது போன வாட்டி நம்ம கட்டு போட்டு விட்டது. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்ட்டு ப்ராப்ளம் அப்படியே நின்று போச்சு. உங்களுக்கு தெரியுதா? ஒரு மூணே மூணு கட்டு தான் போட்டிருக்கேன். இந்த மரத்தை நம்ம ஆரம்பத்திலேயே ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டு போட்டதுக்கப்புறம் அந்த வில்ட்டோட ப்ராப்ளம் அப்படியே நின்று போச்சு. இதுதான் இன்றைய பதிவு. நன்றி.